கிருஷ்ணகிரியில் அனைத்திந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி கிருஷ்ணகிரியில் போராட்ட ஆயுத பேரவைக் கூட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் ஸ்டாலின் பாபு தலைமை வகித்தார். மாநில தலைவர் இளங்கோ, மாநில குழு உறுப்பினர் சின்னப்பன், விவசாயிகள் போராட்ட கூட்டமைப்பு ஜெகதீஷ்குமார், மாநில நிர்வாக குழு உறுப்பினர்கள் தெய்வ சிகாமணி, ஏஜாஸ், அன்பழகன், குபேரன், மாநில பொருளாளர் சரவணன், மாநில பொருளாளர் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அகில இந்திய துணைத் தலைவர் சலபதி ராவ், ஆந்திர மாநில தலைவர் பிரபாகர் ரெட்டி ஆகியோர் கண்டன உரையாற்றினர். கூட்டத்தில் எண்ணெய் கொள்புதூர் மற்றும் அலியாலம் நீராதார கால்வாய் திட்ட பணிகளுக்கு விவசாய விளை நிலங்களை விவசாயிகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி காவல்துறையின் கடும் அடக்குமுறையோடு கையகப்படுத்துவதை கண்டித்தும், 3 ஆண்டு காலமாக நிலமற்ற ஏழை மக்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்க வலியுறுத்தி தொடர் போராட்டங்கள் நடத்தியும் இலவச வீட்டுமனை வழங்காததை கண்டித்தும், மத்திய ரிசர்வ் வங்கி நிர்ணயித்துள்ள வட்டியை விட பல மடங்கு வட்டியை ரவுடிகளையும் குண்டர்களையும் வைத்து சட்டத்திற்கு புறம்பாக வசூல் செய்து வரும் ஸ்ரீராம் சீட்ஸ் நிதி நிறுவன மேலாண் இயக்குனர் மற்றும் கிருஷ்ணகிரி மேலாளர் உள்ளிட்டவர்கள் மீது கந்து வட்டி தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் போராட்டங்கள் நடக்க உள்ளதாக தெரிவித்தனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.